வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, கன்னியாலும் கலையாலும் கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப் போகின்ற ஒரே ராசி மேச ராசி. வாழ்க்கையில் ஓடி ஓடி உழைத்து சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் ரெண்டு மடங்காக உயர்த்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு உழைச்சிக்கொண்டே இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் இரண்டு விஷயத்தால் கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதை பற்றி இன்றைய பதிவில் விரிவாக விளக்கமாக நம்ம பார்த்துருவோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த பழிக்கும் பாவத்துக்கும் ஆளாகிட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த பன்னெண்டு ராசியில் மேச ராசிக்காரங்களுக்கு நூறுக்கு நூறு சதவீதம் பொருந்தும். ஏன்னா பல இடங்களில் பாசத்திற்காக உறவுகளுக்காக பலிக்கடா ஆவீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடியதாகவே இருக்கும். ஸோ விட்டு கொடுப்பது, தியாகம் பண்ணுவது போன்றவை உங்களுக்கு இயல்பாக நடந்துடும். உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை சுதந்திரமாக உங்களோட உரிமையோடு உங்களுடைய சந்தோஷத்தோடு வாழ்வதற்கு காலம் சாதகமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக லேட் மேரேஜ் தான். அதாவது திருமண வாழ்க்கைக்கு பிறகு தான். சரிங்களா? அதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய மேசராசிக்கு நேரடி ஏழாம் வீடு துலாம், துலாமிற்கு அதிபதி சுக்கிரன் மற்றும் இரண்டாம் வீடு ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிரன். அவர் வந்து களத்திரக்காரகன், காதல்காரகரம். இப்போ மேசராசிக்காரங்களுக்கு எப்போ திருமணம் நடக்குதோ, திருமணம் நடந்தால் தான் வாழ்க்கை தலைகீழாக மாறும், முக்கியமாக ஃபைனான்ஸ் விஷயத்தில். இரண்டாம் வீடு ரிஷபம், அதற்கு அதிபதி சுக்கிரன் சொன்னேன். அந்த சுக்கிரன் பனிரெண்டில் மீனத்தில் உச்சம் அடைகிறாரு. ஆனால் ஆறில் கன்னியில் நீசம் அடைகிறார். அப்போ கல்யாணம் முடித்தா மட்டும் உங்கள் தலையெழுத்து மாறாது. அந்த திருமண வாழ்க்கையில் வெகு தொலைவில், சொந்த ஊர்லேயோ பூர்வீகத்திலோ இல்லாமல் லாங் டிஸ்டன்ஸில் வெளிநாடு, வெளி மாநிலம், வேறு ஒரு ஊரில் உங்களுடைய வாழ்க்கையை திருமண வாழ்க்கை நடத்துகின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணையால் வருமானமோ சொத்தோ கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கன்னியால் கோடீஸ்வரனாகக்கூடிய யோக வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு இந்த மேசராசிக்காரர்களுக்கு. அதுவும் சுக்கிர திசை அல்லது சுக்கிர புத்தி நடந்தால் அன்றைய காலகட்டம் மிகுந்த லாபத்தை கொடுக்கும். பன்னெண்டில் சுக்கிரன் உச்சம். அப்போ கண்டிப்பாக மாமியார் வீட்டு வழி சொத்துக்கள், மனைவியால் சம்பாத்தியம் அல்லது கணவனால் பெரிய அளவு சம்பாத்தியம் அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அரசு உத்தியோகம் கணவனுக்கோ மனைவிக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. சொந்த தொழிலால் பெரிய அளவு லாபங்கள் பார்க்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. மேலும் அப்படி கிடைக்காதவர்கள் அந்த கோடீஸ்வர யோகத்தை பெறுறதுக்கு முன்னோர்களாலும் சித்தர்களாலும் சொல்லப்பட்ட குபேர ரகசிய வழி அதில் மிக முக்கியமானது. இந்த சுக்கிரன் ஆறில் கன்னியில் நீசம் அடைகிறாருன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அவரே பன்னிரெண்டில் உச்சம். அப்போது கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் முக்கியமாக பெண் தெய்வ பெரிய ஆலயங்கள், சமயபுரம் மாரியம்மன் கோயில், இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் போன்ற பெண் தெய்வங்களுக்கு இந்த பாத யாத்திரை செல்வார்களே பக்தர்கள், நடந்து செல்லக்கூடிய பக்தர்களுக்கு பாத வழி தீர ஏதாவது மருத்துவ உதவி அல்லது அவர்களுக்கு நீர் ஆகாரம், மோர் போன்ற நீர் ஆகாரங்கள், இது வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக பெரிய அளவு மாற்றம் கிடைக்கும். அதே போல் கன்னிகளேதாவது பெண்கள் உங்களுடைய வீட்டுக்கு வர்றாங்கன்னா இனிப்பு வகை உணவுகளை, ஸ்வீட் எப்போவுமே அந்த பெண்களுக்கு கொடுப்பது மிகப்பெரிய ஒரு தனமாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் பாலாம்பிகை, திரிபுர சுந்தரி போன்ற குழந்தையாக இருக்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாடுகளை மேசராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வீட்டில் வைத்து வணங்குகின்ற பொழுது குபேரனாகக்கூடிய கோடீஸ்வரனாகக்கூடிய ஒரு வாய்ப்பு, அது அதிர்ஷ்டம் உங்களுக்கு பிறக்கும். அடுத்து கலையால் அதிர்ஷ்டம் ஒன்று நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக மேசராசிக்காரருடைய குடும்பத்தில் கலைத்திறமை உள்ளவர்கள் இருப்பாங்க. ஆடல், பாடல், சினிமா போன்ற துறைகளில் ஈடுபாடு இருக்கக்கூடியவங்க, ஆர்வம் இருக்கக்கூடியவங்க. அந்த கலைத்துறையால் திடீர் அதிர்ஷ்டம், பெயர் புகழ் ஏற்பட்டு பிரபல யோகத்தை அடைவதற்கு வாய்ப்புண்டு. அது உங்களுக்கோ அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அல்லது கற்றுக்கொண்ட கலை தொழிலாக மாறும். நீங்கள் பிஸ்னஸ்க்காக ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு வச்சுருப்பீங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பிஸ்னஸில் பெரிய அளவு நீங்கள் யோகத்தை அடைவதற்கு சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் மேசராசிக்காரங்க நான் சொன்ன மாதிரி கோடீஸ்வரன் ஆகணும், பணக்காரன் ஆகணும், எல்லாத்தையும் தாண்டி இருக்கிற கடனை அடைச்சாலே போதுங்க எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த பாலாம்பிகை திரிபுர சுந்தரனுடைய வழிபாடுகளை கண்டிப்பாக பண்ணுங்கள். அது வெள்ளிக்கிழமை அன்று இரவு எட்டு டு ஒம்பது அந்த சுக்கிர ஓரை காலகட்டத்தில் அந்த பாலாம்பிகை திருவுருவ படத்தை வைத்து விளக்கேற்றி வணங்குகின்ற பொழுது ஸ்வீட் இனிப்பு வகை உணவுகளை தவறாமல் வச்சு வணங்க. அப்படி வணங்கிய அந்த பாலாம்பியினுடைய அந்த பிரசாதங்களை மறுநாள், அதாவது சனிக்கிழமை வீட்டுக்கு வரக்கூடிய அல்லது உங்களுக்கு தெரிந்த கன்னிகளாத பெண்களுக்கு அந்த ஸ்வீட்டை, அந்த இனிப்பு வகை உணவுகளை கொடுங்க. ஸோ இது பெரிய அளவு உங்களுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்டாக ஒரு பெனிஃபிட்டாக உங்களுக்கு இருக்கும். அதே போல் அந்த பெண் குழந்தைகளுக்கு கால் கொலுசு சம்பந்தமான விஷயத்தை வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொலுசு அணிவித்து அந்த கொலுசு சத்தம் உங்கள் வீட்டில் கேட்டுக்கொண்டு இருக்க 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 உங்களுடைய வாழ்க்கையில் உங்களோட வீட்டில் பணவரவு இரட்டிப்பு அதிகரிக்கும். அப்போ மேசராசியில் பிறந்தவங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக கொலுசு அணிய வேண்டும், கொலுசு நட்டி சத்தம் கேட்க வேண்டும்.
இதை அனுபவத்தில் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மாற்றம் உண்டு, கண்டிப்பாக பண ரொட்டேஷன் உண்டு, கண்டிப்பாக குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும், கண்டிப்பாக குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், கண்டிப்பாக குடும்பத்தில் வாரிசு யோகம் உண்டு. சரிங்களா? தவறாமல் இதை நீங்கள் பண்ணிக்கங்க. இந்த பற்றி பிடிச்சிருந்தா லைக் பண்ண மட்டும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.